வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So Archana will be the title winner அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கிறது. ட்விட்டரில், சோஷியல் மீடியாவில் ஆனந்த விகடன் நிறைய பேர் போட்டிருக்காங்க, Archana தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் அவங்களோட அபரிமிதமான வாக்குகள் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 19 கோடி 20 லட்சம் வாக்குகளுக்கு மேலே வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓட்டிங் வரிசையில் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணிருக்காங்க அப்படின்னாலும் பர்சன்டேஜில் அப்படிங்கிறத வந்து நம்ம கடைசியில் பேசுவோம் அஃபிஷியல் ஓட்டிங்கில். பட் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் என்ன மாதிரி இருக்குது, Archana வுக்கான அந்த பாசிட்டிவ் எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பேசலாம். ஸோ Archana வுடைய அந்த ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். ஹார்ட் ஒர்க்னா ஃபர்ஸ்ட் 2 வாரம் இந்த Maya புள்ளி கேங்கோட அவங்க போராடிய விதம், அவங்க என்ன முந்த நாள் கூட ஒரு மன்னிப்பு கேட்டாங்க Maya கிட்ட, அந்த புள்ளின்னு சொன்னதுக்கு. அது கமல் சார் தான் சொன்னார், இவங்க சொல்லலைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் அந்த இடத்துல வந்து மன்னிப்பு கேட்க வச்சது Maya வோட தந்திரம் அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி நம்ம விரிவாக பேசலாம். அதுக்கடுத்து Archana number 1 53.75%. அன்அஃபிஷியல்லி 51.19% இருந்தாங்க முந்தா நாள். பட் அதுக்கப்புறம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எதனால் அப்படின்னா, அந்த Jovika வந்து Maya விடம் தூண்டி Archana வந்து மன்னிப்பு கேட்க சொன்னது தான் முதல் காரணம். ஸோ அந்த காரணத்தினால அவங்க கிட்டத்தட்ட அந்த ஓட்டை இழந்து இங்கே நிறைய ஓட்டு கூடியிருக்கு அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க முடியுது. ஸோ Archana 4,22,423 ஓட்டு வாங்கியிருக்காங்க இது வரைக்கும். ஸோ இதுதான் முதலிடம் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில். ஸோ இதை தாண்டி அவங்க Archana வந்து நினச்சா என்ன வேணா பண்ணிருக்கலாம். பட் அவங்களோட இதை வந்து மன்னிப்பு இல்லை மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிருக்காங்க. பட் அவங்க சாதாரணமாக மன்னிப்பு கேட்டு விட்டாங்க. பட் அதுக்கப்புறம் அங்கே போய் புலம்புனாங்க, அது வேறு விஷயம். பட் Archana என்ற ஒரு தனிநபருடைய அந்த வெற்றி யாராலும் தடுக்க முடியாத ஒரு வெற்றியாக மாறிடுச்சு அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. அதுக்கு காரணம் Archana வுடைய மன தைரியம். அவங்க அழுகுறாங்க அப்படின்லாம் சீன் போடுறாங்கன்னா சொல்லிட்டு இருந்த Maya கேங்குக்கு இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. Let it see. அதுக்கடுத்து மணி வந்து 15.67% ஓட்டு 1,23,174 வாக்குகள் வாங்கியிருக்காரு. பட் அவர் வந்து ரன்னராக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பிக் பாஸ் டீமோட டிசிஷன் தான். பட் இருந்தாலும் அவருக்கு ரவீனா ஓட்டு சேர்ந்து வருது அப்படிங்கிற ஒரு ப்ளஸ் அவருக்கு இருக்குது. ஏன்னா ரவீனாவும் கண்டஸ்டண்டாக இவரோட வந்ததுனால அவங்க வெயிட் ஆயினாலும் அந்த ஓட்டு வந்து இவருக்கு வந்திருக்குங்கிறது ஒரு சிலர் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படிங்கிறது தெரியல. பட் ரியாலிட்டி அதானே. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. பட் மணி வந்து பெருசாக கேம் ஆடலை, ஆனாலும் அவருக்கு வந்து இந்த மாதிரி இருக்குங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. மணி வந்து விளையாடலை, கேம் ஆடலை, யார்ட்டையும் சண்டை போடலை, நல்ல பேர் எடுத்துகிட்டே வந்துட்டாரு அப்படிங்கிறது கூட பிக் பாஸ் சொன்னார். பட் அவரால் கோர்வையாக பேச வரலன்றதுக்காக கூட இப்போ இந்த ஏவி போடும்போது ஒரு மூமெண்ட் போட்டு போங்க அப்படின்னு சொன்னார் பிக் பாஸ். ஸோ அதையும் அவர் பண்ணார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஸோ அதையும் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி பல விஷயங்கள் மணி செய்திருக்கிறார் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. பட் அவருடைய ஆட்டம் ஓரளவுக்கு நன்றாக இருந்தது அப்படின்னாலும் பெரிய சிறப்பாலாம் ஒன்றும் இல்லைங்கிறது தான். இப்போ Dinesh இருக்கார், Dinesh ஐ விட அவர் பெருசாக விளையாடினாருன்னா கிடையாது. Dinesh வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காரு. Vichitra வோட அடிக்கடி சண்டை போட்டிருக்காரு, Archana வோட சண்டை போட்டிருக்காரு, Maya வோட போட்டிருக்காரு. ஆனால் Maya கிட்ட கொஞ்சம் விலகி வந்துட்டார். அது காரணம் நிறைய பேருக்கு தெரியும். இப்படி விளையாடின ஒரு Dinesh என்ற ஒரு தனி நபரோட ஆட்டம் எப்படி இருந்தது அப்படின்னா, அவர் எங்கே லைவ் இதை தன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி நகராமல் கொஞ்சம் கீழே இறங்கினார் அப்படின்னா, Archana வை டார்கெட் பண்ணார், Vichitra வையும் டார்கெட் பண்ணார். மற்ற யாரையுமே அவர் டார்கெட் பண்ணல. எல்லாரையும் ஃப்ரெண்ட்லி மோட்ல கொண்டு போயிட்டு ஒரு மாதிரி கொண்டு போகலாம்னு நினைச்சார். அவர் முதல் வீக்கு கேப்டன் ஆகும்போது இருந்த ஒரு வேகம் ரெண்டாவது வாரம் இல்லை, அது வேற மாதிரி கொண்டு போயிட்டதுனால அவருடைய வெற்றி பறிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறத மூணாவது இடத்துல இருக்கார். பட் அஃபீஷியல் ஓட்டிங் அது வேற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது நம்ம அதிர்ச்சிக்குள்ளாகித்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதில் Dinesh வந்து 10.87% 85,419 ஓட்டு வாங்கியிருக்காரு. பட் இந்த ஓட்டிங் மூலமாக அவர் மூணாவது இடம் இந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல. பட் அஃபிஷியல் ஓட்டிங்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். Maya என்ற மாய வலையில் சிக்கியவர்கள் எல்லாரும் வெளியேறிவிட்டார்கள். கிட்டத்தட்ட 9 பேர் வெளியேறியிருக்காங்க. அந்த 9 பேரோட ஓட்டிங் வந்தா அப்போ ஆள் 1% ஓட்டு தான் இருந்ததுன்ற ஒரு கேள்வி வரும். ஏன்னா அவ்வளோதான் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அவங்களோட ஓட்டை முதல்ல பார்த்தலாம். 10.09% 79,285 ஓட்டு வாங்கியிருக்காங்க. பட் Maya வுடைய அந்த கேம் பிளேல ஈவன் Poornima வே நீ பணம் எடுத்துட்டு போயிடு, நான் ஒரு ரன்னராக பிளான் பண்றேன் அப்படின்லாம் சொல்லி ஏதோ ஒன்று மேக்கப் பண்ணி அவங்கள அமுச்சு விட்டாங்க. பட் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய அந்த திறமையை நம்ம ஒத்துக்க தான் வேணும். ஏன்னா ரொம்ப அழகாக பேசி அவங்கள அமுச்சு விட்டாங்க. பட் இது சரியா தப்பா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து Maya வுடைய திறமையை தான் சொல்லணும். கண்டிப்பாக அது வந்து அப்சர்வ் பண்ண வேண்டிய ஒன்று. ஆனால் அவங்க வந்து தேர்ட் ரன்னராக வருவாங்க, செகண்ட் ரன்னராக வருவாங்கங்கிற செய்தி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்த நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vishnu. Vishnu வந்து 7.39% 58,115 ஓட்டு வாங்கியிருக்காரு. அவருடைய ஸ்டைலெல்லாம் ஏன்டா டேய் என்னை ஏன்டா இப்படி உயிரை வாங்குறீங்க, ஒருத்தன் வந்தான், அந்த சீரியல் நடிகர் ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவரை பார்த்து நல்லா தான்டா பேசிட்டு இருந்தேன், ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, ஆனால் வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு திக்கு திக்குன்னு ஆயிடுச்சு Vishnu வுக்கு. என்னடா இப்படி என்னை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு போயிட்டேன், என்னை புலம்ப விட்டு போயிட்டேடா, யாரா நீ, எதுக்குடா வந்த பிக் பாஸ், இனிமேல் யாரையும் உள்ள விடாதீங்க அப்படின்னு சொல்லி பெருசா புலம்பிட்டு இருந்தாரு. பட் அவரோட ஏவி போடும்போது நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, பெருசா தெரியல. அந்தந்த எபிசோட நம்ம பார்த்து அப்படியே தட்டி விட்டு போயிட்டோம். பட் அவர் நிறையவே உட்கார்ந்து ஒர்க் பண்ணி நிறைய பிளான் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காரு. இவர் வந்து அனலிஸ்ட் அப்படின்னு சொல்லி கமலும் சொல்லுவாரு, பிபி பிக் பாஸும் சொல்லுவாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த வாரம் இவங்க போவாங்க, இந்த வாரம் இவங்க போவாங்க, இது இப்படி நடந்தா இப்படி நடக்கும், வெளியில மக்கள் இப்படி நினைப்பாங்கன்னு எல்லா விஷயங்களையும் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஸோ அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. பட் அதை சரியா அவர் எக்ஸிக்யூட் பண்ணலை அப்படிங்கிறதுனால தோத்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட எல்லாருக்குமே இருக்கு. பட் பார்க்கலாம், இது ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கிறாரா அல்லது அஞ்சாவது இடம் நாலாவது இடத்துல வெளியில போறாரா அப்படிங்கிறத பார்ப்போம். பட் நமக்கு வந்த செய்திப்படி Vishnu வும் Dinesh உம் வெளியேறிட்டாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. But let's see.
அதுக்கு அடுத்ததாக BB official voting, last official voting வந்திருக்கு. இதுவுமே ஒரு அப்ராக்சிமேட் தாங்க, it's not இது. பட் Archana 48.7% ஓட்டு வின்னர், கிட்டத்தட்ட 19 கோடி 20 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. மணி 7 கோடிக்கு மேல ஓட்டு வாங்கியிருக்காருன்னு சொல்றாங்க. அவர் ரன்னர் ரெண்டாவது இடம். Vishnu மூணாவது இடம், 12.5%, 4 கோடி சம்திங் ஓட்டு வாங்கியிருக்காரு. மாயாவும் அதே ரேஞ்சில் தான் இருக்காங்க. தேர்ட் ரன்னர் அவங்க Maya தேர்ட் ரன்னர்லாம் பெரிய விஷயம்தான். Dinesh வந்து 10% ஓட்டு ஃபோர்த் ரன்னர். ஆனா Dinesh ஐயும் Vishnu வையும் வெளியேற்றி விட்டு மாயாவை மூன்றாவது இடத்துல வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கிட்டத்தட்ட மாயாவை வந்து மூன்றாவது இடத்துல வச்சு செகண்ட் ரன்னர் ஆக்கிட்டு ரெண்டு பேரும் வெளியேற்றி இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது வந்து சேனலோட டிசிஷன் அப்படின்னா, அதை ரன்னர் வின்னர் ரெண்டு பேரை மட்டும் அவங்க ஓட்டிங் படி செலக்ட் பண்ணிட்டு மற்றதெல்லாம் மாற்றி மாற்றி பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஸோ ஷூட்டிங் வந்து ஒரு பாதி முடிஞ்சிச்சு, மீதி பாதி வந்து நாளைக்கு நடக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த வின்னர் வந்து லீக் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக. பட் அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் பேச ஆரம்பிச்சோம், அது வேற விஷயம். பட் இப்படிதான் வந்து இந்த இது போயிட்டு இருக்குங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம நிறைய விஷயங்கள் அப்சர்வ் பண்ணியிருக்கோம், நிறைய விஷயங்கள் இப்படி டேட்டா போட்டிருக்கோம். இந்த டேட்டா வந்து ஒரு ப்ரொபோர்ஷனேட் டேட்டா தான், நமக்கு கிடைக்கிற டேட்டா போட்டிருக்கோம். இதுதான் உறுதியாக இருக்கும் அப்படின்லாம் நான் சொல்லலை. It's a proportionate data, அவ்வளோதான். இந்த டேட்டாவின்படி இந்த வின்னர் இப்படி இருக்கலாம்ங்கிறது ஒரு அசம்ஷன்ல சொல்றோம். இது சரியா தவறா அப்படிங்கிறத சொன்னோம். ஃபேட்மேன் கூட ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு, Archana வின் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, அதெல்லாம் ஃபேக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காராம். அப்படி கிடையாதுங்க. Archana வுடைய கேம் பிளானை பார்த்து மக்கள் நிறைய ஓட்டு போட்டிருக்காங்க. நம்மளும் இங்கே நம்மளோட கம்யூனிட்டியில நிறைய ஓட்டிங் பர்சன்டேஜ் போட்டிருக்கோம். அதெல்லாம் 70%, 69%, 66% வந்துட்டு இருக்கு. அப்படின்னா அவங்க தான் she will be the title winner மக்கள் மனசுல அப்படிங்கிறது. ஸோ அதனால Archana தான் வின் பண்ணுவாங்கிறது என்னுடைய கூற்று. ரெண்டாவது மணி வருவார், மூணாவது Maya, நாலாவது Vishnu, அஞ்சாவது Dinesh அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதன்படி நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி மக்களே. Thank you all. Bye.